கொலோன் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை மூடப்படுகின்ற சூழ்நிலையில் உலகெங்கும் இருந்து இதை காப்பாற்றுவது யார் என்ற கேள்வி எழுந்தபோது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒன்றே கால் கோடி ரூபாயை நிதி அளித்து அந்த பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையை காப்பாற்றினார். அதன் காரணமாகவே திரு ஸ்வென் வாட்மன் அவர்கள் இன்றைக்கு நன்றி கடனாக இந்த இடத்திலே வந்து தான் உரையாற்ற வந்திருப்பதாக என்னிடத்திலே தெரிவித்தார். அவருக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக இந்த இடத்திலே நேரத்தின் அருமை கருதி திரு கமலக்கண்ணன் அவர்கள், ஜப்பானிய மொழி ஆய்வாளர், ஜப்பான் நாட்டிலே நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன கொரிய தமிழ் போல இது ஜப்பானிய தமிழுக்கு என்று ஒரு தனி வரலாறு இருக்கிறது. அது பற்றி உரையாற்ற திரு கமலக்கண்ணன் அவர்கள் அவர்கள் வருகிறார்கள். வருகிறார்கள்.
மன்ற உறுப்பினர் மாண்புமிகு திருச்சி சிவா அவர்களே, மற்ற உறுப்பினர் முனைவர் குறிஞ்சிவேந்தன் அவர்களே, இங்கு மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களே, அயலக தமிழர் நலவாழ்வுத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களே, என் சக உரையாளர்களே, இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஜப்பானிய வணக்கம். கொன்னிச்சிவா. ஜப்பானில் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை சற்றேறக்குறைய ஐயாயிரம் பேர் மட்டுமே. பரப்பளவில் தமிழ்நாட்டை விட சற்றே பெரிய தீவுக்கூட்டம்தான். ஆனால் தம் உழைப்பாலும் தரத்தாலும் வணிக தொழில்நுட்ப உலகில் தவிர்க்கவியலாத சக்தியாக ஜப்பான் திகழ்வதற்கு காரணம் மூன்றே மூன்று காரணிகள் தான். நேரம் தவறாமை, தூய்மை, ஒழுங்கு. தனிப்பட்ட வாழ்வில் எப்படி இருந்தாலும் மற்றவரை சார்ந்து வாழ வேண்டி இருக்கும்போது பிறருக்கு எந்த வகையிலும் தொந்தரவாக இல்லாமல் சமூக ஒழுங்கை கடைபிடிப்பது அவசியம். அப்போதுதான் உலகம் ஓர் அழகிய வீடு என்ற எண்ணம் ஏற்படும். ஜப்பானியர்களும் அவ்வாறே தம் நாட்டை கட்டிய கட்டமைத்திருக்கிறார்கள். வரலாற்று நோக்கில் தமிழ்நாட்டுக்கும் ஜப்பானுக்கும் என்ன தொடர்பு உள்ளது என்று கேட்டால் உடனே நம் நினைவுக்கு வருவது போதி தர்மர் புத்த மதத்தை பரப்ப காஞ்சிபுரத்திலிருந்து சென்றார் என்பதுதான். அது அப்படி இருந்திருக்கலாம் என்ற ஒரு கருதுகோள் மட்டுமே தவிர வரலாற்று சான்றுகளோடு இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. ஜப்பான் எங்கோ வடகிழக்கில் இருக்கிறது, தமிழ்நாடு எங்கோ ஜப்பானுக்கு தென்மேற்கில் இருக்கிறது. ஏன் அப்படி ஒரு கருதுகோள் வர வாய்ப்பு ஏற்பட்டது? காரணம், இரு மொழிகளின் இலக்கணங்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை. இரண்டுமே ஆசிய மொழிகள் என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி வியக்கத்தக்க பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மொழியியல் பேராசிரியர் முனைவர் சுசுமு ஓனோ என்பவர் இன்றைய இத்தகைய ஒற்றுமைகளை ஆராய்ச்சி செய்து தமிழ் மொழியிலிருந்து ஜப்பானிய மொழி தோன்றியிருக்கலாம் என்ற ஒரு கருதுகோளை முன்வைத்தார். ஆனால் அவருக்கு அடுத்து வந்த அறிஞர்கள் மேற்கொண்டு இதுபோல் இன்னும் பல ஒற்றுமைகளை கண்டறிந்தார்களே தவிர எப்படி இந்த ஒற்றுமைகள் வந்தன என வரலாற்று பூர்வமாக இதுவரை நிரூபிக்க இயலவில்லை.
ஓனோவுக்கு பின் இலங்கையைச் சேர்ந்த ஆய்வறிஞர்கள் ஆ சண்முகதாஸ், மனோன்மணி சண்முகதாஸ் ஆகியோர் அந்த ஆய்வை தொடர்ந்தனர். ஓனோ தமது இரு நூல்களிலும் பல வேர்ச்சொல் ஒற்றுமைகளை பட்டியலிட்டுள்ளார். ஓனோ மட்டுமல்ல, இன்னும் பல ஜப்பானியர்களும் பல்வேறு காரணங்களுக்காக ஆஃப் ஏசியன் ஸ்டடீஸ் என்ற நிறுவனத்தின் வெளியீடாக இந்நூலை இயற்றியிருக்கிறார். வரலாற்று ஆய்வு மற்றும் மானுடவியல் ஆய்வு செய்பவர்களும் தமிழ் கற்றுக்கொள்கிறார்கள். சோழர் வரலாற்றை அறிந்தவர்கள் பேராசிரியர் நொபுரு கரோஷிமா அவர்களை அறியாமல் இருக்க மாட்டார்கள். இங்கே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய முனைவர் சுப்பராயலு அவர்களுடன் இணைந்து பல சோழர் வரலாறு தொடர்பான நூல்களை வெளியிட்டிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் மறைந்த போது அவரது வரலாற்று பங்களிப்புக்கு நன்றி பாராட்டி தமிழர்களும் அவரது உடலை சுமந்து செல்ல வேண்டும் என விரும்பினர். முன்பகுதியில் தமிழர்களும் பின்பகுதியில் ஜப்பானியர்களும் சுமந்து செல்ல அவர் குடும்பத்தினர் அனுமதி அளித்தது வரலாற்றில் நேர்ந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு. இன்னொரு குறிப்பிடத்தக்க வரலாற்று பேரறிஞர் பேராசிரியர் ஷூ ஹிகோசக்கா அவர்கள். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் தனது முனைவர் பட்ட ஆய்வை தமிழகத்தில் புத்த சமயத்தின் வளர்ச்சி என்ற தலைப்பில் நிறைவு செய்தார். அதன் பிறகு சென்னையிலேயே ஆறு ஆண்டு காலம் தங்கியிருந்து சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார். கியோட்டோ பல்கலைக்கழகத்தில் மானுடவியல் பேராசிரியராக இருக்கும் முனைவர் அயாக்கோ இவாத்தானி அவர்கள் உலகெங்கும் உள்ள நாடோடி இனக்குழுக்களின் வாழ்வியலை ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். திருச்சிராப்பள்ளி சமயபுரத்தில் உள்ள நரிக்குறவர் குடியிருப்பில் மூன்று மாத காலம் அவர்களுடனேயே தங்கி அவர்களுடைய வாழ்வியலையும் மருத்துவ முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் ஆவணப்படுத்தியிருக்கிறார். ஜப்பானியர்கள் மட்டுமின்றி ஜப்பான் வாழ் தமிழர்களும் ஜப்பானிய மொழியிலிருந்து தமிழுக்கும் தமிழிலிருந்து ஜப்பானிய மொழிக்கும் பல்வேறு இலக்கிய பரிமாற்றங்களை நிகழ்த்தியிருக்கிறார்கள். நானும் நண்பர் திரு ரா செந்தில்குமார் அவர்களும் சேர்ந்து தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றையும் வைக்கம் போராட்ட வரலாற்றையும் ஜப்பானிய மொழியில் மொழிபெயர்த்து ஜப்பானியர்களுக்கு பெரியாரை கொண்டு சேர்த்திருக்கிறோம். கடந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற ஒரு ஜப்பானிய நிகழ்ச்சிக்காக சில குறுந்தொகை பாடல்களையும் நகுலன், பிரமிள் போன்ற இயற்றிய புது சில புது கவிதைகளையும் ஜப்பானிய மொழிக்கு மொழிபெயர்த்து ஜப்பானியர்களின் பார்வைக்கு வைத்தோம். இவை தமிழ் எழுத்துக்களை ஜப்பானிய மொழிக்கு எடுத்துச் சென்றவை என்றால் ஜப்பானிய இலக்கியங்களையும் தமிழுக்கு கொண்டு வராமல் இல்லை. கிபி ஆறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஹியாக்குனின் ஈஷு என்ற பழங்கால இலக்கியத்தின் நூறு செய்யுள்களையும் நான் தற்போது உரையுடன் கூடிய நூறு வெண்பாக்களாக எழுதி வருகிறேன்.
அதில் ஒன்றுதான் இப்போது நீங்கள் திரையில் காண்பது. இந்த ஐம்பத்தி இரண்டாவது பாடல் இரவு முழுவதும் கூடியிருக்கும் காதலர்களை விடியல் பிரித்து விடுகிறது எனும் நம் குறுந்தொகை பாடலின் சாயல் கொண்டது. ஜப்பானிய மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டு அதனை நம் எழுத்தாளர்கள் தமிழுக்கு மொழிபெயர்த்த படைப்புகள் ஏராளம். ஆனால் இது ஜப்பானிய மொழியிலிருந்து நேரடியாக தமிழுக்கு மொழிபெயர்க்கப்படும் முதல் இலக்கியம். கனலி என்றொரு சிற்றிலக்கிய இதழ் மின்னிதழாக மாதந்தோறும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் சில ஆண்டுகளுக்கு முன் பல மொழிபெயர்ப்பு கட்டுரைகளையும் கவிதைகளையும் ஜப்பானிய சிறப்பு இதழாக வெளியிட்டது. ஜப்பானிய கதைக்களங்களை கொண்டு எழுதப்பட்ட தமிழ் சிறுகதைகள் நண்பர் ரா செந்தில்குமாரால் இரண்டு தொகுப்புகளாக வெளியிடப்பட்டுள்ளன. நவீன இலக்கியத்தில் தவிர்க்கவியலாத ஆளுமையாக உருவெடுத்து வரும் செந்தில்குமாரின் இவ்விரண்டு தொகுப்புகளும் தமிழ் வாசகர்களுக்கு ஜப்பானையும் அதன் கலாச்சார பின்புலத்தையும் அறிமுகப்படுத்தும் முக்கிய இலக்கியம் என்றே சொல்லலாம். அதேபோல் பயண இலக்கியங்கள் தமிழர்களுக்கு ஜப்பானை அறிமுகப்படுத்த மின்னம்பலம் பத்திரிகையில் எழுதி வரும் தொடர்கட்டுரைகள் எழுத்தாளர்கள் தி ஜானகிராமன், சாவி ஜெயமோகன் ஆகியோரின் பயண நூல்களும் குறிப்பிடத்தக்கன. தமிழுக்கும் ஜப்பானுக்கும் உள்ள உறவை வலுப்படுத்த அமைச்சர் பெருமக்களும் அரசு இயந்திரத்தின் அச்சாணியாக திகழும் அதிகாரிகளும் நிறைந்திருக்கும் இந்த மாமன்றத்தில் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ஆர்டிஏ வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் ஜப்பான் சங்கம் ஜப்பானும் தமிழ் இணைய கல்விக் கழகமும் இணைந்து ஆறு ஆன்லைன் தமிழ் வகுப்புகளையும் இரண்டு நேரடி தமிழ் வகுப்புகளையும் நடத்தி வருகின்றன. அதில் பயிற்றுவிக்கும் ஆசிரியர்கள் தமிழில் பட்டமோ கல்வியியலில் பட்டமோ பெற்றிருந்தால் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் தமிழாசிரியர்களை ஊக்குவிக்க இது சரியான அணுகுமுறை. ஆனால் வெளிநாடுகளில் தமிழில் பட்டம் பெற்றிருக்காவிடினும் ஆர்வம் காரணமாக அங்குள்ள குழந்தைகளுக்கு தமிழை கற்பிக்க வேண்டும் என்ற உந்துதல் மட்டுமே காரணமாக கொண்டு பல தன்னார்வலர்கள் கற்பித்து வருகின்றனர். அவர்களும் அதே அளவு தங்கள் பொன்னான நேரத்தை தமிழ் குழந்தைகளுக்காக செலவிட்டு வருகின்றனர். அவர்களையும் தமிழாசிரியர்களாக கருதி ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் என தமிழ் இணைய கல்விக் கழகத்தை நிர்வகித்து வரும் தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சகத்துக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். இரண்டாவது வேண்டுகோள் இரண்டாவது வேண்டுகோள் தொல்லியல் துறைக்கு. தமிழ் மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இலக்கண இலக்கிய ரீதியாக பல்வேறு ஒற்றுமைகள் உள்ளன என்பது இரு மொழிகளையும் ஆராயும் எல்லா அறிஞர்களும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்ட முடிவு. ஆனால் வரலாற்று ரீதியாக இந்த ஒற்றுமை எப்படி ஏற்பட்டது என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. ஜப்பானில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு அகழாய்வுகளின் போது கண்டறியப்பட்ட பல பொருட்கள் தமிழ்நாட்டின் ஆதிச்சநல்லூர் மற்றும் கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களுடன் ஒற்றுமை கொண்டுள்ளன. இதை தற்செயலானது என கருத இயலாது. அதற்காக இரு நாடுகளின் தொல்லியல் துறைகளும் இணைந்து வரலாற்று ரீதியாக ஜப்பானும் தமிழ்நாடும் எத்தகைய உறவை கொண்டிருந்தன என்ற ஆராய்ச்சியை முன்னெடுத்தல் அவசியம். மிகுந்த பொருட்செலவு பிடிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இரு நாட்டு அரசுகளும் மனது வைத்தால் முடியாதது இல்லை. அதற்கான முன்னெடுப்புகளை துவக்குமாறு இந்த அவையில் வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழ் வெல்லும். நன்றி.